எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்ப நாம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாதத்துக்குண்டான மாத பலன்களை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறோம். நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் தை மாதம் ஒன்னாம் தேதி வியாழக்கிழமை அதிகாலையில், அதாவது ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. கேட்டை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல, விருச்சக ராசியில, மகர லக்னத்துல, புதன் பகவானுடைய திசையில இருநூத்தி இருபத்தி ஒன்பது டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கும்போது இந்த மாதத்துல பார்த்தா முக்கியமான ஒரு நாலு நிகழ்வுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தை மாதம் ஒன்னாம் தேதி, அதாவது தை பொங்கல் அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தை மாதம் நாலாம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தை அமாவாசை. அதாவதுன்றது இறந்தவங்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு அற்புதமான ஒரு அமாவாசை. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருடத்துல முக்கியமான மூணு அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை, புரட்டாசி மாகாளி அமாவாசை, இது தை அமாவாசை. இந்த மூணு அமாவாசையுமே இறந்தவங்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கும்போது, அதாவது இறந்தவங்களுக்கு நம்ம படையல் போட்டு சாமி கும்பிடும் பொழுது இறந்தவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். அதே மாதிரி அந்த இறந்தவங்களோட ஆத்மா சாந்தி அடையும் போது நம்ம அவங்களே நம்ம வீட்டுல பிள்ளைங்களா வந்து பிறப்பாங்க அப்படின்றத ஒரு ஐதீகம் உண்டு. அதனால இந்த தை அமாவாசை அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் தேதி அன்னைக்கு வர்றதுனால நீங்க இறந்தவங்களுக்கு சாமி கும்பிட்றதுக்கு உண்டான நாள் தை மாசம் நாலாம் தேதி தை அமாவாசை. இறந்தவங்களுக்கு வழிபாடு செய்யுங்க, அதாவது உங்களுக்கு ரொம்ப நல்லது நடக்கும். நம்ம பிள்ளைகளுக்கு வந்து புண்ணியத்தை சேர்த்து வச்சுட்டு போகணும், பாவத்தை எப்பயுமே சேர்த்து வச்சுட்டு போகக்கூடாது. அதனாலதான் இந்த இறந்தவங்களுக்கு நம்ம கொடுக்குற இந்த தர்ப்பணம், சரிங்களா? மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த தை மாதம் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறாரு? தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா இந்த தை மாசம் உங்களுக்கு சூப்பரா இருக்க போகுது. ஏன்னாங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, தை மாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு வந்து உங்க வீட்டுல உட்காந்துருக்கிறாரு இப்ப, இல்லைங்களா?
தை மாசம் ரெண்டு தேதி வரைக்கும், அதாவது மூணு தேதி வரைக்கும் உங்க வீட்டுக்கு அதிபதி புதன் குரு வீட்டுல உட்கார்ந்துருக்கிறார். கிரக பரிவர்த்தனை வாங்கி உட்கார்ந்துருக்கிறார். அற்புதமான காலம். குரு வந்து புதன் வீட்லயும் புதன் வந்து குரு வீட்லயும் உட்கார்ந்துருக்கக்கூடிய இந்த காலம் பிறப்பு சூப்பரா இருக்குது. அப்போ உங்களுடைய ராசியாதிபதி புதன் பகவான் வந்து சுக்கிரனுடைய சாரம் வாங்கி, அதாவதுன்றது பூராட நட்சத்திரம் நான்காம் பாதத்துல, அதாவது இருநூத்தி அறுபத்தி ஏழு டிகிரியில இன்னைக்கு புதன் பகவான் தனுசு ராசியில உட்கார்ந்துருக்கிறார். கிரக பரிவர்த்தனை வாங்கி அற்புதமான ஒரு காலம். இந்த காலம் மிதுன ராசிக்கு எந்த மாதிரியான மாற்றங்கள் கொடுக்க போறாரு அப்படின்னா, மற்ற கிரகங்கள் எடுத்துக்கோங்க, பார்க்கிற வீட்டுக்கு மட்டும்தான் பலன் கொடுப்பார். ஆனா குரு மட்டும்தான் அவர் உட்காந்துற வீட்டு இருக்கிற வீட்டுக்கு சேர்த்து பலன் கொடுப்பார். அப்ப குரு உங்க வீட்டுல தானே உட்கார்ந்துருக்கிறாரு. அற்புதமான ஒரு காலம். அப்போ உங்களுடைய ராசியில உங்களுக்கு ஜென்ம குருவை உட்கார்ந்துருக்கக்கூடிய காலம் நிச்சயமா உங்களுக்கு இந்த தை மாசம் ரெண்டு விஷயங்கள் உங்களுக்கு உங்களுக்கு நடந்தே தீரும். ஒண்ணு சுப காரியம். அந்த சுப காரியம்ன்றது தொழில் மாற்றமா இருக்கலாம், வேலை கிடைக்கிறதா இருக்கலாம், வண்டி வாகனம் எடுக்கிறதா இருக்கலாம், கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில வரதா இருக்கலாம், திருமண தடைகள் விலகலாம், புத்திர செல்வங்கள் பெருகலாம். பொதுவாகவே நீங்க எண்ணிய காரியம் உங்களுக்கு சக்சஸ் ஆகலாம். வெளிநாடு, வெளி மாநிலம், இல்ல விளையாட்டுத்துறை, அரசியல், கலைத்துறை, இதுல இருக்கிறவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா உங்க ராசிக்கு அற்புதமான ஒரு காலம் இந்த தை மாதம். இந்த தை மாதம் மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு நிச்சயமா சொல்றேன், நிறைய மாற்றங்களை கொடுக்க போறாரு. மாற்றமே கிடையாது. அப்ப உங்களுக்கு வந்து ஜென்ம குருவா இருக்கிறது முதல்ல குரு பகவான் அள்ளி கொடுக்கிறாரு, இது முதல் வாய்ப்பு. ரெண்டாவது சனி பகவான் ஜீவன சனியா உட்கார்ந்திருக்கிறார். சனி பகவான் தொழில் சனியா உட்கார்ந்திருக்கிறார், பத்தாம் இடத்துல உட்கார்ந்திருக்கிறார். அதனால தொழில சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்துகிட்டு இருந்தாலும் இந்த தை மாசம் அந்த சங்கடங்கள் உங்களுக்கு இருக்காது, சூப்பரா இருக்கும். கிட்டத்தட்ட இந்த தை மாசம் குரு பகவான் எப்படி கொடுக்கிறார்களோ அது போல சனி பகவானும் உங்களுக்கு மறைமுகமா சப்போர்ட் பண்றார். எவ்வளவோ சிரமத்தை அனுபவிச்சிட்டீங்க, கண்டிப்பா இந்த தை மாசத்துல உங்களுக்கு டெம்பரவரியா வேலை செய்யறவங்களுக்கு பர்மனண்ட் ஆகிறதோ, வேலை இல்லாம இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கொடுக்கறதோ, பொதுவா வேலையில இந்த மன அழுத்தம் மன குழப்பம் இருக்கிறவங்களுக்கு, ஏன் வேலை பறிபோனவங்களுக்கு கூட வேலை வாய்ப்புகள் அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்பு சூப்பரா கொடுத்திருக்கிறாரு. அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு பாக்கிய ராகு, ராகு பகவானும் உங்களுக்கு சலிச்சவர் இல்லை, பாக்கிய ராகுவா இருக்கிறார் ஒன்பதாம் இடத்துல. அப்ப ராகு பகவானும் பாருங்க, ராக போல கொடுப்பார் இல்லை, கேது போல கெடுப்பார் இல்லை. அப்ப ராகு பகவானுமே உங்களுக்கு கொடுக்கிற இடத்துல இருக்கிறார். பூர்வீக சொத்து, இடம் கிரயம் பண்றது, வீட்டு வேலை சம்மந்தப்பட்டது, அசையா சொத்துக்கள், இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு கைக்கூடி வரும். ஏன் ஒரு சிலருக்கு கேஸ் விஷயம் கூட உங்களுக்கு தடைகள் விலகலாம். கணவன் மனைவிக்குள்ளார, தாய் தந்தைகளுக்குள்ளார இருக்கிற பிரச்சனை கூட உங்களுக்கு சரியாகலாம். ராகு பகவான் உங்களுக்கு பாக்கிய ராகுவா இருக்கிறதுனால நிச்சயமா இந்த நிறைய பேருக்கு இந்த குழந்தை வர கூட எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு வந்து தடையா இருந்தா கூட அந்த தடைகள் இந்த மாசம் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு தைரிய கேதுவா இருக்கிறார். கேது சலிச்சு வரல, நான் இருக்கிறேன் உங்களுக்கு எல்லாமே செய்யறேன் அப்படின்னு தைரியத்தை கொடுக்கிறாரு. அப்படி பார்த்தீங்கன்னா ஜென்ம குரு, ஜீவன சனி, பாக்கிய ராகு, தைரிய கேது, இந்த மாதிரி காலமெல்லாம் யாருக்கு வரும்? உங்களுக்கு சூப்பரா கொடுத்துருக்கிறாரு. எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. உங்களோட எண்ணம் எதிர்பார்ப்பு மட்டும் உங்க ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி கரெக்டா இருந்துருச்சுன்னா நிச்சயமா இந்த தை மாசத்துல நான் சொல்ற மாதிரி தொழில் தடை, குடும்பத்துல இருக்கிற பிரச்சனை தீர்றது, அசையா சொத்துக்குள் இருக்கிற பிரச்சனை சரியாகிறது, இந்த கடன் பிரச்சனை முழுமையா குறையிறதுக்கு உண்டான வாய்ப்பு உங்களுக்கு சூப்பரா இருக்குது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலத்துல அதாவது கேதுவுடைய பார்வை உங்க ராசிக்கு மூணாம் இடமா பார்க்கிறார். ராகுக்கும் கேதுக்கும் ஒரே பார்வை தான், மூணு ஏழு பதினொன்னு. அப்ப சிம்ம ராசியில் இருக்கிற கேது மூணாம் இடமும் உங்க ராசி தான் பார்க்கிறாரு. ஏன்னா ராகு கேது ரெண்டுமே நிழல் கிரகம், சாயா கிரகம், வக்கர கிரகம். அவங்களுக்கு ராசி கிடையாது. அவர் எந்த வீட்டை பார்க்கிறாரோ அவங்களுக்கு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாரு. ஒன்னாச்சுங்களா? இப்போ ஒருத்தருக்கு பொண்டாட்டி புள்ள இல்லைன்னா அவர் சம்பாதிக்கிறத யாரு கொடுப்பாரு? அவரு மேல யாரு பாசமா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுத்துட்டு போயிடுவார். அப்ப கேது மூணாம் இடமும் உங்க ராசி தான் பார்க்கிறாரு. அப்ப கேது பகவான் உங்களுக்கு நல்லதை பண்ணியே தீருவார். இது போக செவ்வாய் பகவான் ஒரு ஜாதகத்துல வலுக்கும் பொழுது கடன் பிரச்சனை முதல்ல தீரும். அப்ப உங்களுக்கு செவ்வாய் பகவான் எங்க இருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா தனுசு ராசியில் இருந்து உங்க ராசி ஏழாம் இடமா பாக்குறாரு. சரிங்களா? செவ்வாய் அதாவது உங்க ராசி பாக்குறதுனால, ஏழாம் பார்வையை பாக்குறதுனால நிச்சயமா உங்களுக்கு இந்த கடன் சார்ந்த பிரச்சனை, குடுக்கல் வாங்கல் சார்ந்த பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு குறைகிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அதே அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா புதன் ஏழுல இருக்கிறார். கிரக பரிவர்த்தனை வாங்கி உட்கார்ந்துருக்கிறார். உங்க வீட்டுக்கு அதிபதி புதன் குரு வீட்டுல உட்கார்ந்துருக்கிறாரு. குரு வீட்டுக்கு அதிபதி உங்க வீட்டுல உட்கார்ந்துருக்கிறாரு. இந்த கிரக பரிவர்த்தனை வாங்கி இருக்கிறதெல்லாம் அற்புதமான காலம். அப்ப ஏழாம் இடம்னா மாங்கல்யஸ்தானம் இல்லையா? அப்ப உங்களுக்கு திருமண தடைகள் விலகும், நீங்க பயப்படவே வேண்டாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா நீங்க ஒரு வரன் பார்த்திருப்பீங்க, அதை நீங்க பார்த்த நேரம் அவங்களுக்கு நல்லது நடந்திருக்கும், உங்களுக்கு தாமதம் ஆயிருக்கும். ஆனா இந்த தை மாதம் கல்யாணம் வரைக்கும் வந்து நின்று இருந்தாலும் அந்த வேலை மீண்டும் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும்.
பொண்ணு கொடுக்குறேன்னு சொன்னாங்க, இந்த மாப்பிள்ளை தான் அப்படின்றது ஃபிக்ஸ் பண்ணோம், கல்யாணம் வரைக்கும் வந்ததுங்க, அதாவது வந்து கட் கட் ஆயிடுச்சுங்க, அது மீண்டும் எதுவும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா? இந்த மாதிரி திருமண தடைகள் முதல்ல விலகும், நீங்க பயப்படவே வேண்டாம். அடுத்தது பார்த்துட்டோம்னா சூரியன் எட்டில் இருக்கிறார். மாதகிரகன் சொல்லக்கூடிய சூரிய பகவான், ஸ்டேட்டஸ் பார்க்கிறவரு, கௌரவத்தை பார்க்கக்கூடிய சூரிய பகவான் எட்டாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறார். இந்த மாதம் முழுவதுமே அவர் எட்டாம் இடத்துல தான் இருப்பார். உடல் உபாதிகள் கண்டிப்பா உங்களுக்கு வந்து பிரச்சனை தீரும். உடல் ரீதியா நரம்பு பிரச்சனை இருக்குதுங்க, கண் பார்வை பிரச்சனை இருக்குது, உடல் சார்ந்த பிரச்சனைகள் கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஒண்ணு போனா ஒண்ணு, ஒண்ணு போனா ஒண்ணு வருது. அம்மா நல்லா இருந்தா அப்பா நல்லா இல்லை, அப்பா நல்லா இருந்தா மனைவி நல்லா இல்லை, மனைவி நல்லா இருந்தா பிள்ளைங்க நல்லா இல்லைங்க அப்படின்னு சொல்ற உங்களுக்கு, ஏன்னா சூரியன் எட்டுல உக்காந்துருக்கிறாரு, எட்டாம் இடம்ன்றது ஆயுள் ஸ்தானத்துல உட்காந்துருக்கிறதுனால உடல் உபாதிகள் எல்லாம் அப்படியே சூப்பரா இருக்கு. எல்லா கஷ்டங்களும் அப்படி தீர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அந்த பிரபஞ்சம் உங்க ஜாதகத்துல நல்லா இருந்ததுன்னா நிச்சயம் நடக்கும். அடுத்தது பார்த்துட்டுனா உங்களுக்கு செவ்வாய் ஏழுல உட்கார்ந்துருக்கிறாரு. அதனால செவ்வாய் ஏழுல உட்காந்து உங்க ராசியை பார்க்கறதுனால கடன் பிரச்சனை கண்டிப்பா குறையும், பயப்பட வேண்டாம். அதே சமயத்துல பார்த்துட்டீங்க அப்படின்னா சனி பத்தாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால தன்னம்பிக்கை இந்த மாசம் உங்களுக்கு அதிகரிக்கும். அதாவதுன்றத முடியும் அப்படின்ற தன்னம்பிக்கை இந்த மாசம் உங்களுக்கு அதிகரிக்கும். அதனால ஒண்ணு நீங்க பயப்பட வேண்டாம். எந்த குழப்பம் இருந்தாலும் விட்டுட்டு முதல்ல நமக்கு இந்த வேலை செய்யலாமா, இதுல போனா இந்த காரியம் நடக்குமா, எடுத்த முயற்சிகள் சக்சஸ் ஆகுமா அப்படின்னு உங்க ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்துட்டு அந்த வேலையை ஆரம்பிங்க. நிச்சயமா தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்ற மாதிரி இந்த தை மாசம் நிச்சயமா நல்லது நடந்தே தீரும். இதை நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க, சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.